பார்த்தீங்கன்னா எங்கள் மோட்ரு இருக்குல்ல, மோட்ரு பக்கத்தில் பாருங்க பயங்கரமான குளவி இருக்குங்க. பக்கத்தில் போக முடியல. இப்போ எங்கள் அம்மா வந்து அதை வந்து பற்ற போகிறாங்க. ஒரு செம இருக்குது. எங்கள் அம்மா புகை போடுறாங்க. அவ்வளோதான். இப்படி உங்கள் வீட்டில எல்லாம் வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓ, சுற்றி சுற்றி வருது.
கூடுந்தா இருக்கு. கூடுந்தா.
அதோட கூடு கடிச்சு ஒன்று கொட்டினாலும் அவ்வளோதான். நல்லா செங்குழவிங்க. அந்த அந்த இடத்துல தான் போட்டிருக்கு. வெயில் காலத்தில் இந்த குளவி இதெல்லாம் தொல்லை. மோட்ரு இதுக்கு மேலே போட்டிருக்கு பாருங்க. என்னையும் சுற்றி சுற்றி தான் வருது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குச்சி பூச்சி இருக்குது பாருங்க அங்கன.
இதை பாக்கியா?
இந்த பார்க்குறேன், எங்கே காமிங்க.
இது வந்து பூச்சி.
ஆமாம், இது வந்து இந்த
புல் புல்லு மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
புல்லுக்கும் அதுக்கு ஒன்று போல இருக்கும்.
இது வந்து குச்சி மாதிரி இருக்கும் அந்த பூச்சி. டாக்டர் டூலிட்டில் அந்த மூவியில் கூட நான் அதை பார்த்துருக்கேன். ஒரு செம இருந்துச்சு. இப்போ தான் போதும்.